நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் UDR கரெக்ஷன் பற்றி தெள்ள தெளிவாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு யூடிஆர்னா என்னென்னு பார்த்தோம்னா அப்டேட்டிங் ரிஜிஸ்ட்ரி. இது வந்து எந்த வருஷம் இதுக்கான சர்வே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் சர்வேங்கிறது இதுக்கு நடந்தது. ஓகேங்களா? ரிஜிஸ்டர் உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ம் ரிஜிஸ்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் உருவாக்கிட்டாங்க. இதில் வந்து UDR கரெக்ஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். UDR கரெக்ஷன் UDR கரெக்ஷன் ஒன்றே பெரிய டாபிக் ஆச்சு அப்படின்னு நினைக்காதீங்க, சாதாரண விஷயந்தான். நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். UDR கரெக்ஷனில் ஃபஸ்ட்டு UDR கரெக்ஷனுங்கிறது எந்தெந்த கேட்டகரிக்கு வரும்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வந்து ஒரு தவறு, அது வந்து UDR பீரியடில் நடந்திருக்கு, UDR சர்வேயில் தான் அந்த தவறு நடந்திருக்கு. இப்போ வந்து யூடிஆருக்கு முன்னாடி இருக்கிற பரப்புக்கும் யூடிஆரில் போடப்பட்ட பரப்புக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அல்லது யூடிஆருக்கு முன்னாடி இருக்கிற பட்டாதாரர் பேருக்கும் யூடிஆரில் இருக்கிற பட்டாதாரர் பேருக்கும் எந்த வித தொடர்புமே இல்லை அப்படிங்கிற பட்சத்துலையும் அது வந்து UDR கரெக்ஷனுங்கிற கேட்டகரியில் வரும். இது ரெண்டுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது நார்மலாக பட்டா ட்ரான்ஸ்ஃபராகவே கன்சிடர் பண்ணி தான் ஆர்டர் போடுவாங்க. ஓகேங்களா? இப்போ UDR கரெக்ஷன் UDR கரெக்ஷனில் என்னென்ன கேட்டகரி இருக்குன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு பட்டாவில் வேற ஒருத்தர் பேர் இருக்கும், ஆனால் அனுபவம் நம்மள்கிட்ட இருக்கும். ஓகேங்களா? பட்டாவில் வேற ஒருத்தரோட பேர், அனுபவம் என்னக்கிட்ட இருக்குது. பட்டாவில் சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் பேர் இருக்குது, அவருக்கும் எனக்கும் எந்த வித சம்மந்தமே இல்லை. அப்படி அது ஒரு கேட்டகரி. இதில் வந்து நம்ம பழைய ரெக்கார்டை வெரிஃபை பண்ணணும். அதாவது ஆர்எஸ்ஆர், எஸ்எல்ஆர் போன்ற பழைய ரெக்கார்டை வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு இதில் வந்து அதனுடைய தொடர்பு வந்து இப்போ இருக்குது, உங்கள்கிட்ட அதுக்கான டாக்குமெண்ட் இருக்குது, இல்லை அந்த ஆர்எஸ்ஆர்லேயே எஸ்எல்ஆர்லேயே இருக்கிற நபர்கிட்டே இருந்து தான், இல்லை அவருடைய வாரிசுகள்கிட்ட இருந்து தான் நீங்கள் வந்து அந்த நிலத்தை வாங்கியிருக்கீங்க, நீங்களோ இல்லை உங்கள் முன்னோர்களோ யாரோ உங்கள் தாத்தாவோ யாரோ ஒருத்தவங்க வாங்கியிருக்கலாம் அப்படின்னு ஒரு தொடர்பு இருக்குங்கிற பட்சத்தில் இதை ஈஸியாக சரி பண்ணிக்க முடியும். அனுபவம் அனுபவம் வேற ஒருத்தர்கிட்ட இருக்குது, அனுபவம் உங்கள்கிட்ட இருக்குங்கிறத சொல்லியாச்சு. அதுக்கடுத்து இதில் வந்து அந்த UDR பட்டாவில் இருக்கிற நபர் வந்து அப்படி ஒரு நபர் அந்த கிராமத்தில் இல்லைங்கிறப்ப இதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை, ஈஸியாக ப்ராசஸ் முடிஞ்சிடும். அப்படி ஒரு ஒருத்தர் இருக்காருங்கிறப்ப தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து அனுபவம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் பட்டா அவர் பேரில் இருக்குது. ஓகேங்களா? ஒன்று நீங்கள் அந்த நிலத்துக்கு பட்டா கேட்டு வருவீங்க, இல்லைன்னா அவர் வந்து அந்த நிலத்தோடைய உரிமையை வந்து அவர் கேட்பார், பட்டா என் பேரில் இருக்க இடத்த என்கிட்ட கொடுன்ட்டு உங்கள்கிட்ட பிரச்சனைக்கு வருவார். ஓகேங்களா? இந்த சமயத்தில் தான் நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ வந்து ஆப்போசிட் பார்ட்டியாக இருக்கார், அவர்கிட்ட பட்டா அவர்கிட்ட இருக்குது, ஆனால் அவர்கிட்ட பட்டாவை தவிர வேறு எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லைன்னா அவருடைய வாதம் வந்து இந்த இடத்த நிற்காது. அவர் கோர்ட்டுக்கே போனாலும் இதுதான்.
ஏன்னா அனுபவம் உங்கள்கிட்ட இருக்குது, பழைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்குங்கிற பட்சத்தில் ஆர்டர் உங்களுக்கு ஃபேவராக தான் பாஸ் பண்ணுவாங்க. ஆர்டர் போடக்கூடிய அத்தாரிட்டி யூடிஆரை பொறுத்தவரைக்கும் முழுக்க முழுக்க டிஆர்ஓ தான். டிஆர்ஓ தான் முழு அத்தாரிட்டியும். அவங்க கீழே இருக்கிறவங்கள்ட்ட ரிப்போர்ட்ஸ் மட்டும்தான் வாங்குவாங்க. ஆர்டர் போடக்கூடிய அதிகாரம் அவங்கள்ட்ட தான் இருக்குது. இதுக்கு வந்து யூடிஆரை பொறுத்தளவுக்கு ஆர்டிஓ ஆர்டர் போட முடியாது, தாசில்தாரும் ஆர்டர் போட முடியாது, அவங்களுக்கு எந்த பவரும் கிடையாது. யூடிஆரை பொறுத்தளவுக்கு முழு பவரும் டிஆர்ஓக்கு தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பட்டா உங்கள்கிட்ட இருக்குது, அனுபவம் வேறு ஒருத்தர் பண்ணிகிட்டு இருக்காரு. பட்டா வந்து UDR பட்டா வந்து உங்கள் பேரில் இருக்குது. ஆனால் அந்த நிலத்தை வந்து இத்தனை வருஷமாக வேறு ஒருத்தர் அனுபவம் பண்ணிகிட்டு இருக்காரு. நீங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு வேலைக்காக வெளியூருக்கு போயிடுறீங்க. இப்போ அந்த ரொம்ப வருஷமாக வெளியூர்லேயே இருக்கீங்க, ஒரு இருபது இருபது வருஷம் முப்பது வருஷமாக வெளியூர்லேயே இருக்கீங்க. UDR பீரியட்லேருந்து வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து இருக்கு வெளியூரில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் பட்டா வந்து உங்கள் பேரில் தான் இருக்குது, வேறு ஒருத்தர் அனுபவம் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் வந்து நான் தான் அனுபவம் பண்ணிகிட்டு இருக்கேன், அனுபவத்தின அனுபவத்துப்படி எனக்கு வந்து பட்டா கொடுங்க அப்படின்னு கேட்குறாருனாலும் அவருடைய கிளைமு இங்கே இப்போ அவர் வந்து மனு கொடுக்குறாரு டிஆர்ஓட்ட அப்படின்னா இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் யார்கிட்ட இருக்குன்னு பார்ப்பாங்க. ப்ளஸ் பட்டா உங்கள்கிட்ட இருக்குது, பட்டா உங்கள்கிட்ட இருக்குன்னா உங்களை இதுக்கான செயின் டாக்குமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருக்கான்னு பார்ப்பாங்க. ப்ளஸ் பழைய ரெக்கார்ட்ஸ் ஆர்எஸ்ஆர் எஸ்எல்ஆர் இதையும் வெரிஃபை பண்ணுவாங்க. இப்போ ஆர்எஸ்ஆர் எஸ்எல்ஆரோ இல்லை விற்பனை பத்திரமோ இல்லை தான செட்டில்மெண்ட் பத்திரமோ ஏதோ உங்கள்கிட்ட இருக்குங்கிற பட்சத்தில் ஆர்டர் உங்களுக்கு ஃபேவராக தான் பாஸ் பண்ணுவாங்க. அனுபவம் அவர்கிட்டேருந்து அனுபவத்தை எடுத்து கொடுக்க முடியும். ஒரு அதிகாரி நினச்சா அவர்கிட்டேருந்து அனுபவத்தை எடுத்து கொடுக்க முடியும். அவர் ஆர்டர் உங்களுக்கு ஃபேவராக ஆர்டர் போட்டுருவாங்க. அதை எடுத்து அவர் அப்பீல் போனாலும் அவருடைய அப்பீல் வந்து நிற்காது. ஏன்னா உண்டா யூடிஆரை பொறுத்தளவுக்கு அனுபவம் வந்து செல்லாது, டாக்குமெண்ட்ஸ் தான் பேசும். நத்தத்தில் தான் அனுபவம் நான் அனுபவத்துக்கு பவர் அதிகம். அதில் வந்து கோர்ட்டுக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் யூடிஆரை பொறுத்தளவுக்கு டாக்குமெண்ட்ஸ் தான் பேசும். ஓகேங்களா? அடுத்து பட்டா உங்கள்கிட்ட அனுபவம் வேறு ஒருத்தர்கிட்ட, உங்கள்கிட்டையும் டாக்குமெண்ட் இல்லை அவர்கிட்டையும் டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னாலும், இல்லை அனுபவம் உங்கள்கிட்ட ப பட்டா வேறு ஒருத்தர்கிட்ட, உங்கள்கிட்டையும் ப்ராப்பரான எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட் இல்லை, அவர்கிட்டையும் சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட் இல்லை, இதேமாரி கேஸ்லேயும் சிவில் கோர்ட்டுக்கு தாங்க போகிற மாதிரி இருக்கும். கோர்ட்டு தான் ஒரே அத்தாரிட்டி இதை வந்து டிசைட் பண்ணுறதுக்கு. இதில் நம்ம முடிவு பண்ண டிஆர்ஓட்டி எந்த ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா நிலத்தோட உரிமையாளர் யாருன்னு முடிவு பண்ணுறதுல குழப்பமாக இருக்குங்கிற பட்சத்தில் அவங்க வந்து கோர்ட்டுக்கு உங்களுடைய உங்களை வந்து கோர்ட்டில் போய் பார்த்துக்க சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பட்டாவில் ஏற்படக்கூடிய UDR பட்டாவில் ஏற்படக்கூடிய பரப்பு பிழைகளை பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் அனுபவம் பண்ணுற பரப்பு அதிகமாக இருக்குது, ஆனால் UDR பட்டாவில் பரப்பு கம்மியாக போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு பழைய டாக்குமெண்ட்ஸ் ஆர்எஸ்ஆர் அல்லது எஸ்எல்ஆர் உங்கள் வில்லேஜுக்கு எந்த ரெக்கார்டு வருதோ அந்த ரெக்கார்டை கலெக்டரேட்டில் மனு கொடுத்து வாங்குங்க. கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்து வாங்குங்க. அதில் என்ன பரப்பு போட்டிருக்காங்க, ஓகேங்களா? பிரிண்டட் ஃபார்மாக இருக்கிற செட்டில்மெண்ட் ஏ ரெஜிஸ்டர்லேயோ இல்லை ரீசெட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர்லேயோ ஏரியா என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏரியா வந்து அதிகமாக இருக்குது, UDR பீரியடில் ஏடி ஏரியா வந்து குறைச்சி போட்டுட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிய வர்றப்ப அதை வந்து UDR கரெக்ஷனுக்கு நீங்கள் மனு கொடுங்க. ஓகேங்களா? ஆர்எஸ்ஆர்லேயோ எஸ்எல்ஆர்லேயோ ஏரியா அதிகமாக இருக்குது, ஆனால் யூடிஆரில் வந்து பரப்பு கம்மியாக போட்டிருக்காங்க அப்படிங்கிறப்ப இதை சரி பண்ண முடியும். ஏன்னா யூடிஆரில் ஏதோ ஒரு சப்டிவிஷன்ஸில் ஏரியாவை அதிகமாக போட்டுட்டு உங்கள் நம்பருக்கு வந்து பரப்பு கம்மியாக போட்டிருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரிய வந்திருக்குங்கிற பட்சத்தில் இதை சரி பண்ணிக்க முடியும். இது என்ன ப்ரொசீஜர்னால், ஃபஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிற எல்லா சர்வே நம்பர்ஸையும் ரெக்கார்டு டேபிள் ஒர்க்கு ஃபஸ்ட்டு எல்லா சர்வே நம்பர்ஸ்லேயும் ஒன்றுங்கிற சர்வே நம்பர் இருக்குது, இதில் இருபது ஏக்கர் இருக்குன்னா இந்த இருபது ஏக்கர் டோட்டல் ஏரியா இருபது ஏக்கர் தான், அதை மாற்ற முடியாது நம்ம. ஆனால் சப்டிவிஷன்ஸ்குள்ளார ஏதோ ஒரு சப்டிவிஷனுக்கு பரப்பு அதிகமாக போட்டுட்டு உங்கள் சர்வே உங்கள் சப்டிவிஷன் நம்பருக்கான பரப்பை வந்து குறைச்சி போட்டிருக்கலாம். இந்த தவறு நடந்திருக்கும். அதை வெரிஃபை பண்ணுறதுக்கு first table work total area match ஆகுதான்னு பார்க்கணும். ஒவ்வொரு சப்டிவிஷனோட ஏரியாவையும் கூட்டும்போது அந்த சர்வே நம்பருக்கான டோட்டல் ஏரியா மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும். இப்போ ஒரு ஒன்றுங்கிற சர்வே நம்பருக்கு இருபது ஏக்கர்னா ஒன்றில் பத்து சப்டிவிஷன் இருந்தால் பத்து சப்டிவிஷனோட ஏரியாவையும் கூட்டினா அந்த இருபது ஏக்கர் வரணும். வரலன்னா அந்த இடத்த ஏரியா கரெக்ஷன் பண்ண வேண்டி வரும். இது டேபிள் ஒர்க்கு. ஃபீல்டு ஒர்க் என்னென்னா ஒவ்வொரு சர்வே நம்பராக போய் மெஷர் பண்ணணும். ஃபீல்டில் போயிட்டு சர்வேயர் ஒவ்வொரு சர்வே நம்பரில் ஒரு சர்வே நம்பரில் இருக்கிற எல்லா சப்டிவிஷன்ஸையும் மெஷர் பண்ணணும். யாரோ ஒருத்தவங்க அனுபவம் கம்மியாக தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. யூடிஆருக்கு முன்னாடி இருக்கிற ரெக்கார்டில் என்ன ஆர்எஸ்ஆர்லேயோ எஸ்எல்ஆர்லேயோ என்ன பரப்பு இருக்கோ அதை தான் அவங்க அனுபவம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு யூடிஆரில் பட்டாவில் பரப்பு அதிகமாக போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அனுபவ பரப்பு குறைவாக தான் இருக்கும். அவங்க கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பட்டாவில் பரப்பு அதிகமாக இருக்கும். அந்த பரப்பை அட்ஜஸ்ட் பண்ணி உங்கள் சர்வே நம்பருக்கு உங்கள் சப்டிவிஷன் நம்பருக்கு அந்த பரப்பை அட்ஜஸ்ட் பண்ணி ஆர்டர் போடணும். இதுதான் ப்ரொசீஜர். ஓகேங்களா? அதுக்கடுத்து அனுபவம் பட்டா டிஃப்ரென்ஸ் அதுதான் இப்போ பார்த்தோம். அதுக்கடுத்து அனுபவம் அதிகமாக இருக்குது, பட்டா பரப்பு கம்மியாக இருக்குது, யூடிஆரில் எந்த வித குறைபாடும் இல்லை, ஆர்எஸ்ஆர்லேயும் சரி எந்த குறைபாடும் இல்லை. இதேமாரி ஏரியா டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் உங்கள் இடத்த அனுபவம் பண்ணிக்கலாம், சரி பண்ண முடியாதுன்னுடுவாங்க. இது எந்த இடத்த இதேமாதிரி பிரச்சனை வரும்னு பார்த்தோம்னா, உங்களுடைய லேண்ட் வந்து ரோட்டு ஓரமாக இருக்குது, ஏதோ ஒரு பாதை இருக்குது, பாதை ஓரத்தில் இருக்குங்கிற பட்சத்தில் அந்த பாதையை அகலப்படுத்தும் போது ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அந்த ஏரியா வந்து ரோட்டில் அடிபட்டு போயிடும். ரோட்டில் ஒரு குறிப்பிட்ட ஏரியா வந்து அடி வாங்கிடும். ரோட்டு ஓரமாக இருக்கிற நிலங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. ரோட்டில் வந்து இடம் அதிகமாக அடிபட்டு போயிடும். இதேமாதிரி லேண்டை வந்து நீங்கள் அனுபவம் பண்ணிக்கலாம், விற்கும் போது பிரச்சனை வரும். ஏன்னா நீங்கள் அனுபவம் பண்ணுற பரப்பு கம்மியாக இருக்கும், ஆனால் பட்டாவில் பரப்பு அதிகமாக இருக்கும். அந்த பட்டாவில் இருக்கிற மெச் பேலன்ஸ் பரப்பு எங்கே போணுச்சுன்னு பார்த்தோன்னா ரோட்டில் அடி வாங்கியிருக்கும், இல்லை பாதையில் அடி வாங்கியிருக்கும். அதை வந்து நீங்கள் விற்கும்போது விற்கிறவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதேமாரி பிரச்சனைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதுக்கடுத்து நீங்கள் அனுபவம் பண்ணுற பரப்பு கம்மி தான், ஆனால் பட்டாவில் பரப்பு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து சார் இப்போ நான் அனுபவம் பண்ணுறது ஒம்பது சென்ட்டு தான், ஆனால் பட்டாவில் பத்து சென்ட் இருக்குது, எனக்கு பத்து சென்ட்டுக்கும் பரப்பு எடுத்து கொடுங்க, பத்து சென்ட்டுக்கான இடத்த நீங்கள் எனக்கு கலந்து கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதையும் பண்ண முடியும். யாரோ ஒருத்தவங்க அனுபவம் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பட்டாவில் பரப்பு கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? அதை எந்த நம்பர்னு கண்டுபிடிக்கணும். டேபிள் ஒர்க் பண்ணணும், ப்ளஸ் ஃபீல்டுலேயும் உட்காந்து மெஷர் பண்ணணும். ஒவ்வொரு சர்வே நம்பராக மெஷர் பண்ணால் தான் தெரியும். ஓகேங்களா? ஒவ்வொரு சர்வே நம்பராக மெஷர் பண்ணி பார்த்தா யாரோ ஒருத்தவங்கள்ட்ட அனுபவம் அதிகமாக இருக்கும், பட்டாவில் பரப்பு கம்மியாக இருக்கும். அதாவது அவங்கள்ட்ட இருக்கிறது பத்து சென்ட்டு தான் பட்டாவில் படி, ஆனால் அவங்க பதினோரு சென்ட் அனுபவம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்கள்ட்ட பட்டாவில் இருக்கிறது பத்து சென்ட்டாக இருக்கும், நீங்கள் ஒம்பது சென்ட்டு தான் அனுபவம் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அப்படிங்கிறப்ப அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு சென்ட்டை எடுத்து உங்கள்கிட்ட கொடுக்கணும். இது பெரும்பாலும் யாருன்னு பார்த்தோம்னா உங்கள் உங்கள் நிலத்தை சுற்றி இருக்கிறவங்க தான். உங்கள் நிலத்து கூட அதிகமாக சைடு, ஒவ்வொரு சைடும் இப்போ நான்கு சைடு நான்கு எல்லைகள் இருக்குன்னா அதில் அதிகமாக ஷேர் பண்ணுற யாரோ ஒரு நபராக தான் இருப்பார். ஓகேங்களா? அதை மெஷர் சர்வேயர் வந்து அளந்து பார்த்தா தான் அது யாரோ இடமோ பண்ணிகிட்டு இருக்காங்க அதிகமாக அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதை கண்டுபிடிச்சிட்டா இதை சரி பண்ணிக்கலாம். அவங்கள்ட்ட இருந்து அனுபவத்தை எடுத்து கொடுக்க முடியும். முன்னாடி சொன்ன மாரியே தான் நத்தம்னா அனுபவத்துக்கு பவர் அதிகம். ஆனால் யூடிஆரை பொறுத்தளவுக்கு பட்டாவுக்கும் உங்கள்கிட்ட இருக்கிற வேலிடான டாக்குமெண்ட்ஸ், ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட் எதுவும் இருக்குது, இல்லை பழைய ஆர்எஸ்ஆர் எஸ்எல்ஆர் இந்த டாக்குமெண்ட்ஸ் தான் பேஸ். அதில் என்ன இருக்கோ அதுதான் உங்கள்கிட்ட அவங்கள்ட்ட இருந்து அனுபவத்தை எடுத்து கொடுக்க முடியும். அவங்க ஒத்து வரலன்னா அவங்க கோர்ட்டுக்கு போகலாம், அது அவங்களுடைய விருப்பம். ஆனால் ஆர்டர் உங்களுக்கு ஃபேவராக டிஆர்ஓ நினச்சா போட முடியும். அடுத்து இன்னொரு கேஸு லேண்டு, பக்கத்து பக்கத்து நிலம். என்னுடைய நிலம் உங்களுடைய நிலம், ரெண்டு ஏ பின்னு ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் நிலம் பக்கத்து பக்கத்து நிலம். ஏன்னா ஏவோட நிலம் வந்து பியோட பேர்லேயும் பியோட நிலம் வந்து ஏவோட பேர்லேயும் யூடிஆரில் வந்து பட்டா தப்பாக போட்டிருப்பாங்க. இதேமாதிரி சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பேருமே கூப்பிட்டு என்கொயரி பண்ணுவாங்க. என்கொயரி பண்ணிவிட்டு ரெண்டு பேருமே ஒத்து வராங்கங்கிற பட்சத்தில் ஆர்டர் போட்டுருவாங்க. அல்டர்னேட் அல்டர்னேட் கேசஸ்ன்னு வரும். இதெல்லாம் இதை வந்து சரி பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இதில் வந்து யாரோ ஒருத்தவங்க ஒத்துக்கலனாலும் அவங்க கோர்ட்டுக்கு போகிறது அவங்களுடைய விருப்பம். ஆனால் பெரும்பாலும் ஒத்து வந்துடுவாங்க, ஈஸியாக இதை சால்வ் பண்ணிக்க முடியும். யூடிஆருங்கிறது இவ்வளோ தான். ஓகேங்களா? UDR ப்ரொசீஜர் வந்து எப்பயுமே நீங்கள் சாதாரண யூடிஆரில் வந்து பட்டா பேர் மாறி இருக்குது யூடிஆரில் அப்படிங்கிறப்ப தாசில்தார்ட்டையும் ஆர்டிஓட்டையும் ரிப்போர்ட் வாங்கிட்டு அதை டிஆர்ஓ உங்களை கூப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு இப்போ இருக்கிற வில்லேஜ் அக்கௌண்ட்ஸு, பழைய ஓல்டு ரெக்கார்ட்ஸ், ஆர்எஸ்ஆர் எஸ்எல்ஆர் இதெல்லாம் என்ன இருக்குது, சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு யாருக்கு டாக்குமெண்ட் ஃபேவராக இருக்கோ அவங்களுக்கு ஃபேவராக தான் ஆர்டர் போடுவாங்க. டாக்குமெண்ட் இல்லாதவருக்கு ஃபேவராக எப்போதுமே ஆர்டர் கிடைக்காது. ரெண்டு பேர்த்திட்டுமே டாக்குமெண்ட் இல்லைங்கிற பட்சத்தில், சரியான டாக்குமெண்ட் இல்லைங்கிற பட்சத்தில் டைரக்ஷன் கோர்ட்டுக்கு கொடுத்துருவாங்க. நீதிமன்றத்தை அணுகி தீர்வு காணும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு ஒரு ஆர்டர் போட்டு டிஆர்ஓ முடிச்சிருவாங்க. ஓகேங்களா?
யார்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கோ அவருக்கு ஃபேவராக டாக் ஆர்டரும் வந்துடும். ஓகேங்களா? UDR என்கொயரி ப்ரொசீஜர் ஏரியா கரெக்ஷனாக இருக்குங்கிற பட்சத்தில் வெறுமனே தாசில்தார் ஆர்டிஓ ரிப்போர்ட் மட்டும் பத்தாது. ஏரியா கரெக்ஷனுங்கிறப்ப சர்வே டிபார்ட்மெண்ட்டோட ரிப்போர்ட்டும் தேவை. ஏடி சர்வேன்னு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட இருந்து ரிப்போர்ட் வாங்குவாங்க. அவங்க ஸ்டாஃப் தாலுக் சர்வேயரோ இல்லை ஃபிர்கா சர்வேயரோ அந்த ஏரியாவை வந்து ஃபுல்லாக மெஷர் பண்ணி பார்த்துட்டு எதில் ஏரியா கம்மியாக இருக்குது, எதை சரி பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்களுடைய ரெக்கமெண்டேஷனை கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி ஏடி சர்வே தன்னுடைய ரெக்கமெண்டேஷனை கொடுப்பார். தேவைப்பட்டால் அந்த ஃபீல்டை வந்து ஏரி ஏடி சர்வேவே பார்ப்பார். பார்த்துட்டு டிஆர்ஓக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க. அந்த ரெக்கமெண்டேஷனை பேஸ் பண்ணி ப்ளஸ் உங்கள்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ், பழைய டாக்கு டாக்குமெண்ட்ஸ், என்கொயரி ஸ்டேட்மெண்ட்ஸ் இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் ஆர்டருங்கிறது போடுவாங்க, ஃபைனல் ஆர்டருங்கிறது போடுவாங்க. இந்த ஆர்டரை எதிர்த்து நீங்கள் முப்பது நாளுக்குள்ளார கோர்ட்டில் போய் உங்களுக்கு ஃபேவராக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கோர்ட்டில் போய் கேஸ் போடுறதுனாலும் போடலாம். உங்கள்கிட்ட ப்ராப்பரான டாக்குமெண்ட் இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் கோர்ட்டில் போய் கேஸ் போடுறதுல எந்த வித பிரயோஜனமும் இல்லை. யாருக்கு ஃபேவராக டாக்குமெண்ட் யார்கிட்ட இருக்கோ அவர் பக்கம் தான் எப்பயுமே கேஸ் ஜெயிக்க போகுது. இப்போ ரெண்டு பேர்ட்டையுமே டாக்குமெண்ட் இல்லைங்கிற பட்சத்தில் அதுதான் ஒரே சொல்யூஷன். உங்கள்கிட்டையும் டாக்குமெண்ட் இல்லை, ஆப்போசிட் பார்ட்டிட்டையும் டாக்குமெண்ட் ப்ராப்பராக இல்லை, ரெண்டு பேருமே நிலத்துக்கு உரிமை கொண்டு வர்றீங்கிற பட்சத்தில் அதை முடிவு பண்ணுற அதிகாரம் கோர்ட்டுக்கு தான் இருக்குது. இது சம்மந்தமாக ஹைகோர்ட் பல டைரக்ஷன்ஸ் லெட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க. கோர்ட்டு யாருக்கு ஃபேவராக ஆர்டர் போடுதோ அதை பேஸ் பண்ணி இங்கே டிஆர்ஓ வந்து அவங்களுக்கு ஃபேவராக ஆர்டர் போடுவாங்க. டிஆர்ஓட ஆர்டரை பேஸ் பண்ணி தான் தாசில்தார் எந்த ஒரு கரெக்ஷனையும் பட்டாவிலையும் அதில் இருக்கிற ஏரியாவை கரெக்ஷன் பண்ணுறது பண்ணுவாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் ஐநூறுக்கு மேலே வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவும் குறைபாடுகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறேன். பெரும்பாலும் எல்லா கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். எந்த கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணாமல் இல்லை. ஓகேங்களா? Okay friends, thank you, bye, நன்றி.